எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் 7 படைவேழம். இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்ப்போம். பேஜ் நம்பர் எடுத்துக்கோங்க. 146 page number. Page number 146 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், சிங்கம் டேஸில் வாழும். ஆன்சர் ஆப்ஷன் இ முளை. செகண்ட் ஒன், கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் அச்சம். தேர்ட் ஒன், வெங்கரி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் வெம்மை ப்ளஸ் கரி. ஃபோர்த்து ஒன், என்றிருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் இ ஆன்சர் என்று ப்ளஸ் இருள். ஃபிஃப்த்து ஒன், போல் ப்ளஸ் உடன்றன என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் இ ஆன்சர் போல் உடன்றன. நெக்ஸ்ட் வந்து குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சோழ வீரர்களை கண்டு கலிங்கர் எவ்வாறு நடுங்கினர்? டேக் பேஜ் நம்பர் வந்து 145 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 145 எடுத்துட்டிங்களா? அதில் பாடலின் பொருள் இருக்குல்ல, அதில் செகண்ட் லைனில் சோழர் படைன்னு இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த பேராகிராஃப் எண்டு வரைக்கும் நடுங்கினர் வரைக்கும் குருவினா ஒன்னோடைய ஆன்சர். குருவினா 2, கலிங்க வீரர்கள் எவ்வாறு அஞ்சி ஓடினர்? பேஜ் நம்பர் வந்து 145 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 145 பாடலின் பொருளில் ஃபஸ்ட்டு அந்த சோழர் படையின் தாக்குதலை கண்ட கலிங்கர் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு எழுதிட்டு, செகண்ட் பேராகிராஃபில் படைன்னு இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி மறைந்து கொண்டனர் வரைக்கும் எழுதிட்டு, அப்புறம் செல்வதற்கு அங்கேருந்து ஓடினர் வரைக்கும் எழுதிக்கோங்க. குருவினா ரெண்டோடைய ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், சோழனின் யானை படையை கண்ட வீரர்களின் செயல்கள் யாவை? பேஜ் நம்பர் வந்து 145. 145ல் பாடலின் பொருளில் லாஸ்ட் பேராகிராஃபு, இங்கே சோழ மன்னனின்ல இருக்குல்ல, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு ஓடி பிழைத்தனர் வரைக்கும் குருவினா மூணோடைய ஆன்சர். சிறுவினா, சோழ வீரர்களை கண்ட கலிங்க படை வீரர்களின் செயல்களாகிய கலிங்கத்து பரணி கூறுவன. நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா, ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்கு தேவையானவை எவை என கருதுகிறீர்கள்? இந்த ஆன்சரை நோட் பண்ணிக்கோங்க.
எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் 7 விடுதலை திருநாள், இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் வந்து 149 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், வானில் முழு நிலவு அழகாக டேஸ் அளித்தது. ஆப்ஷன் ஆ ஆன்சர் தரிசனம். செகண்ட் ஒன், இந்த டேஸ் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. ஆப்ஷன் ஆ ஆன்சர் வையம். தேர்டு ஒன், சீவன் இல்லாமல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆப்ஷன் இ ஆன்சர் சீவன் பிளஸ் இல்லாமல். ஃபோர்த்து ஒன், விலங்கொடித்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆப்ஷன் இ விலங்கு பிளஸ் ஒடித்து. ஃபிஃப்த்து ஒன், காட்டை பிளஸ் எரித்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் காட்டை எரித்து. சிக்ஸ்த் ஒன், இதம் பிளஸ் தரும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ ஆன்சர் இதம் தரும். நெக்ஸ்ட் வந்து குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பகத்சிங் கண்ட கனவு யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பகத்சிங் கண்ட கனவு, இந்த யாது கட் பண்ணிருங்க, இந்தியாவின் விடுதலை ஆகும். பகத்சிங் கண்ட கனவு இந்தியாவின் விடுதலை ஆகும். இதான் ஆன்சர் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு. செகண்ட் ஒன், இருண்ட ஆட்சி என எதனை மீரா குறிப்பிடுகிறார்? பேஜ் நம்பர் 148 எடுத்துக்க. பேஜ் நம்பர் 148இல் பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் லைன் 300ன்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அதிலிருந்து இந்த 80 அது வரைக்கும் எழுதிட்டு நெக்ஸ்ட் வந்து கொஸ்டினில் இருக்குது பார்த்தீங்களா, மீரா குறிப்பிடுகிறார், இது வரைக்கும் குருவினா ரெண்டோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் சிறுவினா, இந்திய தாய் எவ்வாறு காட்சி அளிக்கிறாள்? பேஜ் நம்பர் வந்து 148. இந்த பாடலின் பொருள் செகண்ட் பேராகிராஃப் அடிமையாய் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே காட்சியைன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து காட்சி அளிக்கிறாள் எழுதிக்கோங்க. அது சிறுவினா ஒன்னோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா, நாட்டுப்பற்றை வளர்க்கும் வகையில் விடுதலை நாளை எவ்வாறு கொண்டாடலாம்? இதோட ஆன்சரை நோட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இயல் 7ல் பாரத ரத்ன எம்ஜி ராமச்சந்திரன், இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் வந்து 154 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், எம்ஜிஆர் டேஸ் என்னும் ஊரில் கல்வி பயின்றார். Option A answer Kumbakonam. Second one, MGR படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் டேஸ். ஆப்ஷன் இ ஆன்சர் குடும்ப வறுமை. தேர்ட் ஒன், இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஸ் என்னும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. Option A answer Bharat. Fourth one, ஐந்தாம் உலகம் தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் dash. Option E answer Madurai. Fifth one, எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடி தந்த திட்டம் டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் மதிய உணவு திட்டம். நெக்ஸ்ட் வந்து குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எம்ஜிஆர் நாடகத்துறையில் ஈடுபட காரணம் என்ன? பேஜ் நம்பர் வந்து 151 எடுத்துக்கோங்க. 151 பேஜ் நம்பரில் இந்த புரட்சி நடிகர் அப்படின்னு இந்த பேராகிராஃபில் எம்ஜிஆர்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அங்கேருந்து எடுத்துகிட்டு ஃபோர்த்து லைனில் சேர்ந்தனர் வரைக்கும் குருவினா ஒன்னோடைய ஆன்சர். குருவினா செகண்ட் கொஸ்டின், திரைத்துறையில் எம்ஜிஆரின் பன்முக திறமைகள் யாவை? பேஜ் நம்பர் வந்து 151. பேஜ் நம்பர் 151ல் புரட்சி நடிகர் இருக்கு இல்லையா, அதில் லாஸ்ட் பேராகிராஃபில் லாஸ்ட்டில் வந்து திரைத்துறையில்னு இருக்கு இல்லையா, அங்கேருந்து விளங்கினர் வரைக்கும் குருவினா ரெண்டோட ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து குருவினா தேர்டு, எம்ஜிஆரின் சமூக நலத்திட்டங்களுள் நான்கினை எழுதுக. பேஜ் நம்பர் 153. 153 பேஜ் நம்பரில் இந்த சமூக நலத்திட்டங்கள்னு இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் லைனில் உழவர்களின் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இல்லங்கள் வரைக்கும் குருவினா மூணோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்திற்கு அடிப்படையாக அமைந்த நிகழ்வை எழுதுக. பேஜ் நம்பர் வந்து 152. பேஜ் நம்பர் 152 எடுத்துட்டிங்களா? இந்த இதில் வந்து இந்த பொன்மன செம்மல்னு இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் பேராகிராஃப் எம்ஜிஆர்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அங்கேருந்து சிறுவினா ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. அங்கேருந்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிட்டு நெக்ஸ்ட் பேராகிராஃபில் ஏழைன்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அதில் இந்நிகழ்ச்சி வரைக்கும் சிறுவினா ஒன்னோட ஆன்சர். இதோட கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் இருக்குது பார்த்தீங்களா.
இங்கே வந்து பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்திற்கு அடிப்படையாக அமைந்தது. இது வரைக்கும் சிறுவினா ஒன்னோடைய ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிறுவினா 2, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக எம்ஜிஆர் ஆற்றிய பணிகள் யாவை? பேஜ் நம்பர் வந்து 153. பேஜ் நம்பர் 153 எடுத்துட்டிங்களா? அதில் தமிழ் வளர்ச்சி பணிகள், அதில் எம்ஜிஆர்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அங்கேருந்து அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக தோற்றுவித்தார் வரைக்கும் சிறுவினா 2ஓட ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து நெடுவினா, எம்ஜிஆரின் பண்பு நலன்களை விளக்கி எழுதுக. இந்த ஆன்சரை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா, சிறந்த அரசியல் தலைவருக்கு இருக்க வேண்டிய பண்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? இந்த ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இயல் 7ல் அறிவுசால் ஔவையார், இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அண்ட் பேஜ் நம்பர் வந்து 160ல் அறிவுசால் ஔவையார் என்னும் நாடகத்தை சிறுகதை வடிவில் சுருக்கமாக எழுதுக. இதோட ஆன்சர்ஸை காப்பி பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து இயல் 7ல் வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும், இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் வந்து 163 எடுத்துக்கோங்க. பின்வரும் தொடர்களை வல்லினம் மிகும் மிகா இடங்கள் என வகைப்படுத்துக. ஃபஸ்ட்டு வந்து சிறுவினா. ஃபஸ்ட்டு ஒன், சந்திப்பிழை என்றால் என்ன? இந்த ஆன்சரை நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன், வேற்றுமைகளில் வல்லினம் மிகும் இடங்களை எழுதுக. இந்த ஆன்சரை காப்பி பண்ணிக்கோங்க. தேர்ட் ஒன், வல்லினம் மிகா தொடர்கள் ஐந்தனை எழுதுக. இதையும் காப்பி பண்ணிக்கோங்க.